Hi, hello, வணக்கம். Welcome to Anjana Subi audio novels YouTube channel. இன்னைக்கு நம்ம கேட்க போகிற கதை எழுத்தாளர் அஞ்சனா சுபியின் மீண்டு வந்த சிலையே. இந்த ஆடியோ நாவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து நம்ம சேனல்ல கதைகள் கேட்க Anjana Subi audio novels YouTube சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உடனுக்குடன் அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கொள்ள பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டு வந்த சிலையே கதையின் குரலாய் நான் உங்கள் ஆர்ஜே கிருத்திகாராஜ். அத்தியாயம் 9. சுவிட்சர்லாந்தின் ஜெனிவா துறைமுக ஃப்ரீபோர்ட் மிக பரபரப்பாக காணப்பட்டது. அந்த ஃப்ரீபோர்ட்டின் வாடகை எடுக்கப்பட்ட குளிரூட்டப்பட்ட கிளைமேட்டிக் கண்ட்ரோல் கிடங்குகளில் ஒன்று. அக்கிடங்கில் திடீரென்று குளிரூட்ட பயன்படுத்தும் அமோனியா வாயு கசிவு ஏற்பட்டது. ஒரு தீ விபத்து அரங்கேறி இருந்தது. சின்ன அளவில் சேதாரம் நடந்திருந்தாலும் சுவிஸ் துறைமுக அதிகாரிகள் சற்று பதட்டமாகவே காணப்பட்டனர். கலந்தாய்வு அறையில் துறைமுக தலைமை அதிகாரி ஸ்டான்லி வில்லியம்ஸ் மற்ற அதிகாரிகளுடன் இச்சம்பவம் குறித்து அலசி ஆராய்ந்து கொண்டிருந்தார். இங்கு இப்படி ஒரு தீ விபத்து நிகழ்வது இதுவே முதல் முறை. தீ விபத்து நடந்த கிடங்குகளின் எண்ணை இயம்பியவரின் முகம் பயத்தை அப்பட்டமாக காட்டியது. ஏனெனில் இந்த தீ விபத்து குறித்த தகவல் மட்டும் வெளியே கசிந்தால் அவர்களின் பல மில்லியன் டாலர் வர்த்தகங்கள் பாதிக்கப்படுமே. ஆனால் குரல் பிசுற பேசுபவரின் பயம் பாதுகாப்பு அதிகாரி மைக்கேலுக்கு சற்று அதிகப்படி என்றே தோன்றியது. It was just an accident. Why do you make it an big issue? இது தற்செயலாக நடந்த விபத்து, இதையும் பெருசுபடுத்துறீங்க என்று அலட்சியமாக கேட்டு பிரச்சனையின் தீவிரம் அறியாது பேசி வைத்தார். அதில் விழுக்கென்று அவர் பக்கம் திரும்பிய வில்லியம்ஸ் விபத்து ஏற்பட்ட கிடங்குகளை வாடகைக்கு எடுத்துள்ள நபர்களை பற்றி விவரிக்க ஆரம்பிக்கவும் மைக்கேலின் முகம் வெள்ளை காகிதமாய் வெளுத்தது. அதற்கு காரணம் அதை வாடகைக்கு எடுத்தவர்கள் அனைவரும் சர்வதேச சிலை கடத்தல்காரர்கள். சுவிஸ் வங்கி கள்ளப்பண பதுக்கல் போல சுவிஸ் துறைமுகத்தில் மற்றொரு வகையான பதுக்கலும் நடந்தேறிக் கொண்டிருந்தது. கருப்பு பண முதலைகள் பலர் இந்திய கலைப்பொருட்களை மில்லியன் கணக்கில் டாலர்களை கொட்டி வாங்கி இக்கிடங்குகளில் அந்நாட்டு அரசின் ஆதரவோடு பதுக்கி வைக்கிறார்கள். எனவே அக்கலைப்பொருட்களுக்கு சேதாரமானால் அதிகாரிகளும் அந்நாட்டு அரசும் தான் சம்பந்தப்பட்டவர்களுக்கு பதில் சொல்ல வேண்டும் என்ற வில்லியம்ஸின் கூற்றில் மைக்கேலின் வயிற்றில் சுரந்த பித்த நீர் தொண்டை வரை வந்து சென்றது. அந்த ஆலோசனை கூட்டத்தின் முடிவில் அனைவரையும் கூடுதல் எச்சரிக்கையுடன் நடந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொண்ட வில்லியம்ஸ் துறைமுகத்தின் மேற்பார்வையாளரான லிண்டர் மேத்யூஸிடம் நவீன தொழில்நுட்ப பாதுகாப்பு பணியை அதிகரிக்கும்படி பணித்தார். பெங்களூரில் உள்ள ஹர்ஷவர்தனின் கெஸ்ட் ஹவுஸ். தன் அலுவல் அறையில் கையில் மதுக்கோப்பையுடன் அமர்ந்து நண்பன் ஹரிபிரசாத்துடன் பேசிக் கொண்டிருந்தார் ஹர்ஷவர்தன். அப்போது அவருக்கு ஒரு பிரைவேட் எண்ணிலிருந்து அழைப்பு வரவும் புருவம் சுருங்க ஏற்று ஹலோ என்றவரின் காதில், என்கிட்ட இருந்து இதை ஏன் மறைச்ச வர்தன்? கேர்ஃபுல்லா இருக்க வேண்டாம், சரக்கு ஏதாவது ஆகியிருந்தா என்ன ஆகிறது என்று சிம்ம குரல் ஒலித்தது. ஹர்ஷவர்தனும், இந்த சின்ன விஷயத்தை ஏன் பெருசாக்கணும்னு தான் சொல்லல ஜி, அதான் சரக்கு சேஃபா தானே இருக்கு என்று இறைஞ்சதலாக குரலை தழைத்து பேசினார். This is the first and last warning. இனி ஒழுங்கா ஷிப்பை செக் பண்ணி அனுப்பு என்று கண்டிப்புடன் அந்த அழைப்பை துண்டிக்கப்பட்டது.
முகத்தில் குடிக்கொண்ட சிந்தனை ரேகைகளுடன் வெகு நேரம் தன் கைபேசியை வெறிக்கும் நண்பனிடம் அதன் காரணத்தை கேட்டார் ஹரிபிரசாத். அவரும் ஒரு 5 மாதத்துக்கு முன்னர் கடத்திய சிலைகளை வழக்கம் போல அவர்களின் இம்பீரியல் எம்பையர் சரக்கு கப்பல் வழியாக அமெரிக்காவுக்கு ஜியின் கலைப்பொருள் விற்கும் நிறுவனத்துக்கு அனுப்பி வைத்ததை நினைவு கூர்ந்தார். பாதி வழியில் ஜியின் கலைப்பொருள் நிறுவனத்தில் குறைந்த மின்னழுத்தம் காரணமாக ஒரு பெரிய தீ விபத்து ஏற்பட்டதாக செய்தி வரவும், அப்போதைக்கு கப்பலில் கடத்திய சிலைகளை தங்கள் சுவிஸ் கிடங்குக்கு எடுத்து செல்ல வேண்டிய கட்டாய நிலையை விவரித்தார். மேலும் சிலைகளை தாக்கிய கப்பல் சுவிஸ் துறைமுகத்தை அடையும் தருவாயில் இயந்திர கோளாறால் அதிக வெப்பமடைந்து திடீரென்று தீ விபத்துக்கு உள்ளானது. துறைமுகத்தை நெருங்கிக் கொண்டிருந்த வேளை ஆதலால் ஆட்களால் தீயை அணைப்பதிலும் பொருட்களை எந்த சேதாரமும் இன்றி மீட்பதிலும் துரிதமாக செயல்பட முடிந்தது. தங்கள் ஆட்கள் மூவரை தீக்கு காவு கொடுத்திருந்தாலும் கடத்தப்பட்ட சிலைகள் காப்பாற்றப்பட்டதில் அவருக்கு நிம்மதி உண்டானது உண்மை. உயிர் போனால் பாதகம் ஒன்றுமில்லை, ஆனால் சிலை போனால் மில்லியன் கணக்கில் பணமும் போகுமே. பெருமதிப்பு பெற்ற அச்சிலைகளை காப்பாற்ற வேண்டி எத்தனை தகிடு தத்தங்கள், எத்தனை கொலை குற்றங்கள் செய்திருப்பார். ஆனால் இந்த தீ விபத்து அவரை எதிர்பாராதது. இது குறித்து கேள்விப்பட்ட சர்வதேச கடத்தல் புள்ளியான தங்கள் தலைவன் ஜி அதிருப்தி அடைந்திருப்பதை பற்றி ஹரிபிரசாத்திடம் கூறி முடித்தார். அனைத்தையும் பொறுமையாக கேட்ட ஹரிபிரசாத்தின் மனதில் குழப்ப மேகம் சூழ்ந்து கொண்டது. மெல்ல தயங்கியவாறு, இந்த தொடர் தீ விபத்துக்களுக்கு காரணம் அந்த கண்ணகி அம்மன் சிலையா இருக்குமோ என்ற வினாவை எழுப்பினார். அதில் பெரிய ஹஸ்தையை கேட்டது போல பெருங்குரல் எடுத்து சிரித்த ஹர்ஷவர்தன், மதுரையை எரிச்ச கண்ணகி தான் அமெரிக்காவில் இருக்கிற ஆர்ட் கேலரியையும் நம்ம ஷிப்பையும் எரிச்ச அப்படிங்கிறியா பிரசாத்? அப்போ அவ சிலையை திருடின உன்னையும் என்னையும் மட்டும் ஏன் விட்டு வச்சாலாமா என்ற வக்கனையான கேள்விக்கே பதில் சொல்ல முடியாமல் ஊமையாக நின்றார் ஹரிபிரசாத். இடது விரல் அடுக்கில் பாதி ஊதி தள்ளிய சுருட்டுடன் அவர் பக்கத்தில் அழகுக்கு வைக்கப்பட்டிருந்த பிள்ளையாரின் ஐம்பொன் சிலையை தன் வலக்கரத்தால் வருடியவர், கலை நயமான சிலைகள் எல்லாம் ரசிக்க மட்டும்தான் பிரசாத். படைக்கும் திறமை இருக்கிறவன் தான் கடவுள்னா இந்த சிலைகளை வடிச்ச மனுஷன் தானடா கடவுள். உன் படைப்புக்கு நீயே இறை அந்தஸ்து தரதெல்லாம் முட்டாள்தனத்தோட உச்சமா தெரியல உனக்கு என கூறி தன் கையில் இருந்த சிகரெட் பக்கத்தில் இருந்த ஆஷ்ட்ரேயில் தட்டினார். இன்னும் தெளியாத நண்பனின் முகம் கண்டு, அவ்வளவு பெரிய தீ விபத்தை கேவலம் ஒரு கல் சிலை ஏற்படுத்த முடியுமா பிரசாத் என எள்ளி நகையாடினார். அச்சமயம் அவர் கைபேசி அதிர்ந்து கட்டியம் கூற திரையில் மின்னி அந்த வெளிநாட்டு எண்ணை கண்டு ஒரு புருவச் சுளிப்புடன் உயிர் பெற்று, ஹலோ சொல்லுலண்டா என்றார் ஹர்ஷவர்தன். எதிர்ப்புறம் சுவிஸ் கிடங்கில் வேலை பார்க்கும் அவரது தீவிர விசுவாசியான லிண்டா மேத்யூஸ் கூறிய செய்தியில் அவரது மனம் ரயில் பெட்டியாய் தடதடத்தது. அவர்கள் இந்தியாவில் இருந்து கடத்திய பல மில்லியன் டாலர் மதிப்பு பெற்ற ஐம்பொன் சிலைகளையும் கல் சிலைகளையும் பதுக்கி வைத்திருக்கும் கிடங்குகளில் தீ விபத்து ஏற்பட்டதாக சொன்ன செய்தியில் ஹர்ஷவர்தனின் முகம் பேயறைந்தது போல ஆனது.
நல்ல வேளையா தீ விபத்து நடந்த கிடங்குகள்ல இருக்கும் பொருட்களுக்கு எந்தவித சேதாரமும் ஆகல என தொடர்ந்து பேசிய லிண்டாவின் பேச்சு அவர் வயிற்றில் பால் வார்த்தது. அப்படி ஏதாவது அசம்பாவிதம் நடந்திருந்தால் அதை பற்றி நினைத்து பார்க்க கூட ஹர்ஷவர்தனுக்கு உடல் உதறி நடுக்கமெடுத்தது. கப்பலில் ஏற்பட்ட விபத்தை கேள்வியுற்றதற்காக தன்னை எச்சரித்த ஜெய் கிடங்கில் இருக்கும் சிலைகள் மட்டும் தீக்கு இரையாகியிருந்தால் கண்டிப்பாக அதற்கு பொறுப்பு ஏற்றிருக்கும் தன்னை உயிரோடு சமாதி கட்டி விடுவார் என உணர்ந்து அவரின் நெஞ்சுக்கும் தொண்டைக்கும் நடுவில் ஒரு பயபந்து உருண்டது. அருகிலிருந்த கோப்பையில் தழுமிய மதுவை குடித்து, ஒருவேளை ஹரிபிரசாத் சொன்னது போல இருக்குமா? அந்த கண்ணகி அம்மன் சிலைக்கும் ஏதேனும் தொடர்பு இருக்குமோ என்ற ஆழ்மனதின் பயத்தை தணிக்க முயன்றார் ஹர்ஷவர்தன். சுவிஸ் கிடங்கில் இருக்கும் பொருட்களை ரகசியமாக பாதுகாக்கும் பொருட்டு உயர்தர பாதுகாப்பு தொழில்நுட்பங்களான இயந்திர மனிதர்களை ஹியூமனாய்டு ரோபோட்ஸ் ரோந்து பணிக்கு நியமித்திருந்தது அந்நாட்டு அரசு. மனித உடலின் தட்ப வெப்பத்தை அகச்சிவப்பு கேமரா, இன்ஃப்ராரெட் கேமரா சென்சார் மூலம் கண்டறியும் இயந்திர மனிதர்கள் அலாரம் எழுப்பி எச்சரிப்பது மட்டுமல்லாது திருடர்களை சுட்டுத் தள்ளும் வகையிலும் நிர்மாணிக்கப்பட்டுள்ளது பற்றி ஹர்ஷவர்தன் நன்கு அறிவார். அப்படி இருக்க இந்த தீ விபத்தை அவரால் எதிரிகளின் திட்டமிட்ட சதி என்று நினைக்க முடியவில்லை. இதையும் தற்செயலான நிகழ்வென்றே கருதினார். எனினும் எச்சரிக்கை நடவடிக்கையாக அந்த மாத இறுதியில் கிடங்கில் உள்ள அனைத்து சிலைகளையும் ஆஸ்திரேலியாவில் இருக்கும் நண்பன் ராபர்ட்டின் கலைப்பொருட்கள் கூடம் ஆர்ட் கேலரி அனுப்பி வைக்க ஆயத்தங்களை மேற்கொள்ளுமாறு தன் ஆட்களுக்கு உடனடியாக கட்டளையிட்டார். இப்படி அனைவரின் மன கிலேசங்களுக்கும் காரணமான கண்ணகி அம்மன் சிலையோ அமைதியாக சுவிஸ் கிடங்கின் ஒரு மூலையில் ஆஸ்திரேலியா செல்ல தயாரான நிலையில் துயில் கொண்டிருந்தது. ஹர்ஷவர்தனும் ஹரிபிரசாத்தும் கிடங்கில் இருந்த சிலைகளை ஆஸ்திரேலியா அனுப்புவது பற்றி பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருந்த நேரம் அங்கு பிரசன்னமானார் அவர்களின் கூட்டாளியான ஹிதேந்தர் சிங். உள்ளே வந்ததும் வராததுமாக, கல்வெட்டு கேட்டு கேஸ் போட்டப்பவே சொன்னேன், அந்த மாதங்கிய போட்டு தள்ளிடலாம்னு. ரெண்டு பேரும் கேட்டிங்களா? இப்ப பாருங்க, முதலுக்கே மோசமாயிடும் போல என்று காட்டு கத்தல் கத்தினார். என்னமோ ட்ரை பண்ணாத மாதிரி சொல்ற, கூடலூர்லயே பாம்பு விட்டு கடிக்க வைக்க முயற்சி பண்ணியாச்சு, ஆனா தப்பிச்சிட்டாளே என பதிலளித்தார் ஹரிபிரசாத். அவர் பேச்சில் நிமிர்ந்த ஹர்ஷவர்தன் தன் விளிம்பற்ற மூக்கு கண்ணாடியை ரிம்லெஸ் கிளாஸ் கழற்றியபடி, அவளையும் அவ குரூப்பையும் தான் கேஸ்ல இருந்து திசை திருப்ப சொல்லி வீரராகவனுக்கு லம்பா அமௌண்ட் கொடுத்தாச்சே என சொன்னவாறு தன் இருக்கையில் சாய்ந்தமர்ந்தார். கிழிச்சிங்க என்று ஹிதேந்தர் அவர்கள் விராட்டிப்பத்து சென்று கண்ணகி அம்மன் கோயில் சிலைகளை போலி என்று கண்டுபிடித்ததையும் போதாதற்கு தங்களுக்கு அந்த சுற்று வட்டாரத்தில் சிலை கடத்தலில் உதவும் விஜயபாண்டியனின் மறைவிடத்தை கண்டுபிடித்து அவன் பதுக்கிய சிலைகளை கைப்பற்றியதையும் இயம்பினார். மேலும் கோர்ட்டு உத்தரவிற்கு கட்டுப்பட்டு தமிழ்நாடு அரசு கிட்ட ஒப்படைச்ச கல்வெட்டு நகல்கள்ல 6 மாசத்துக்கு முன்னாடி படி எடுத்த கண்ணகி அம்மன் கோயில் கல்வெட்டு நகல் மட்டும் மிஸ்ஸிங்னு அதை தேடித்தர சொல்லி சர்வேஸ்வரன் மூலமா நம்ம மைசூர் ஆபீஸுக்கு பயங்கர ப்ரெஷர் தந்துட்டு இருக்கா என சொன்னார்.
அந்த செய்தியில் ஹரிபிரசாத்தின் முகத்தில் ஈ ஆடவில்லை. எனினும் அப்போ மாதங்கிக்கு அங்கு புதையல் இருக்கிறது எப்படியோ தெரிஞ்சிருக்குமோ, அதுதான் கேட்கிறாளோ என தன் ஐயத்தை முன்வைத்தார். அதுக்கு சான்ஸே இல்லை பிரசாத் என்று உறுதியாக மறுத்தார் ஹர்ஷவர்தன். காரணம் கேட்ட நண்பர்களிடம், நம்ம நிறுவனம் அந்த கோயில படி எடுத்தப்பவே அங்க கிடைச்ச புதையல் குறிப்புகள் கொண்ட கல்வெட்டுகளையும் அம்மனோட சிலைகளையும் விஜயபாண்டியன் உதவியோட தட்டி தூக்கிட்ட என்றவரின் பதிலில் நண்பர்கள் இருவரின் முகத்திலும் பரம சந்தோஷம். அவர்களது முகபாவங்களை ஒரு சிறு புன்னகையுடன் அவதானித்தபடி, கண்ணகி அம்மன் கோயில புனரமைக்கிற வேலை நடந்தப்ப மண்ணுக்குள்ள இருந்த அம்மன் சிலையோட கிடைச்ச செப்பேடுகள்ல கோயில் புதையல அந்த சுற்று வட்டாரத்துல எங்கேயோ தான் மறைச்சு வச்சிருக்கிறதா ஒரு குறிப்பு செய்தி இருந்தது. நம்ம ஜியோட பொண்ணு அனாமிகா தான் அதை கண்டுபிடிச்சு உறுதிப்படுத்தினாங்க என உரைத்தார். அது மட்டுமின்றி அப்புதையலை தேடும் பணியில் ஜியையும் ஓலைச்சுவடிகள் படிப்பதில் தேர்ச்சி பெற்ற அவர் மகளும் ஆட்களை அனுப்பி முனைப்புடன் செயல்பட்டு வருவதாக கூடுதல் தகவலையும் நண்பர்களிடத்தில் மொழிந்தார். எனவே மாதங்கி அந்த கல்வேடுகளை பார்த்திருக்க வாய்ப்பே இல்லை என அடித்து பேசினார். இருந்தும் என்ன காரணத்துக்காக மாதங்கி அகல்வெட்டு நகல்களை தேடுகிறாள் என்பதுதான் அம்மூவருக்கும் விளங்கவில்லை. எது எப்படியோ இனியும் மாதங்கியை உயிரோடு விட்டு வைத்தால் கண்டிப்பாக தங்கள் திட்டம் தவிடுபொடியாவது உறுதி என்று அறிந்து அவர்கள் அவளை தீர்த்து கட்ட முடிவெடுத்தனர். ஹர்ஷவர்தனின் வாய்மொழியாக நடந்தவற்றை கேட்ட ஹிதேந்தர், ஜீக்கும் அவர் பொண்ணுக்கு முன்னாடி நாம் அந்த புதையல தூக்கிட்டா என்ன என்று கண்களில் பேராசை தாண்டவமாட கேட்டார். எப்படியும் ஜியும் அவர் பொண்ணும் புதையல கண்டுபிடிச்சா ஏதோ நாய்க்கு எலும்பு துண்டு வீசுறது போல கிள்ளி கொடுக்க போறாங்க. ஆனா நாமளே அதை கண்டுபிடிச்சா முழுசா அள்ளிக்கிட்டு வந்துடலாம் என குதூகலிக்க ஹிதேந்தரின் வார்த்தைகளை வழிமொழிந்த ஹரிபிரசாத்தும் விஜய பாண்டியன் மற்றும் அவர்களின் விசுவாசிகள் மூலம் தேட ஆயத்தங்கள் செய்யலாம் என யோசனை சொன்னார். தன் நண்பர்கள் இருவரும் கூறுவது போல எத்தனை நாளைக்கு தான் குதிரைக்கு கேரட்டை காட்டி ஓட விடுற ஜீக்கு கீழேயே இருக்கிறது என்ற எண்ணம் ஹர்ஷவர்தனின் மனதில் தலை தூக்கியது. இம்முறை நண்பர்களுடன் செயல்பட்டு மொத்த புதையலுடன் ஏதாவது அயல் நாட்டில் போய் குடியேறிவிட வேண்டும் எனும் திட்டம் தீட்டினார் ஹர்ஷவர்தன். எனவே நண்பர்களின் திட்டத்தை முழுமனதாக வரவேற்றார். ஹர்ஷவர்தனும் அவரது நண்பர்களும் விராட்டிப்பத்து கிராம சுற்று வட்டார கோயில் சிலைகளை தங்கள் ஆட்களுக்கு கைமாற்றும் இடைத்தரகராக முன்னேறி இருந்த விஜயபாண்டியன் மீது உண்டான பெருத்த நம்பிக்கையில் புதையல் கண்டறியும் வேலையை அவனிடம் ஒப்படைத்தனர். அவர்களுடன் சேர்ந்து தன் பாவக்கணக்கை இன்னும் கொஞ்சம் ஏற்றிக்கொள்ள ஆயத்தமானான் விஜயபாண்டியன். இவ்வாறாக விஜயபாண்டியனின் தலைமையில் ஹர்ஷவர்தனின் ஆட்களும் ஜியின் மகள் அனாமிகாவின் ஆட்களும் ஒருவருக்கு தெரியாமல் மற்றொருவர் புதையல் வேட்டையில் ஈடுபட்டனர். மேலும் அனாமிகாவிடம் ஒப்படைப்பதற்கு முன்பு தான் பத்திரப்படுத்தி வைத்த கண்ணகி அம்மன் கோயில் மூல செப்பேடு மற்றும் கல்வெட்டுகளில் இருந்து நகல் எடுத்த குறிப்பை விஜயபாண்டியனிடம் கொடுத்து தேட பணித்தார் ஹர்ஷவர்தன்.
ஸ்ரீ ஸ்ரீ கிருஷ்ணப்ப நாயக்கரின் மகளும் மேற்கு மதுரை சமஸ்தானத்தின் இளவரசியுமான மீனாட்சி தேவியார் கண்ணகி அம்மனுக்கு கொடுத்த கொடையாக வைர வைடூரிய அணிகலன்கள், பொற்காசுகள் 2 வெள்ளியும் 3 முத்துக்கள், 4 மாணிக்கம், ஒரு மூட்டைகளும் மரகதம் 1, கலை பொக்கிஷங்களும் ஐம்பொன் சிலைகளும் உள்ளடை குத்து விளக்குகளும் 4 ஏக்கர் நிலங்களும் 2 பொன் கார் சிலம்புகளும் 26 பசுக்களும் 50 ஆடுகளும் கொடுப்பதற்கான தான பட்டயம் என்று குறிப்பிடப்பட்டிருந்தது. ஏனோ அக்குறிப்பின் நம்பகத்தன்மையை ஆராயாமல் பணியில் ஈடுபடுவது வீண் என்று விஜயபாண்டியனுக்கு தோன்றியது. இப்படி மொட்டை தாத்தன் குட்டையில விழுந்த மாதிரி தலையும் இல்லாம வாலும் இல்லாம ஒரு தகடு வச்சு எப்படி சார் தேடுறது என்றவனின் வார்த்தைகளில் இருந்த நியாயம் அம்மூவருக்கும் புரிந்தது. தங்கள் குழு அக்கோயிலை படையெடுக்க சென்றபோது முகலாய படையெடுப்பால் கோயில் கட்டுமானம் தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டதையும் அதுவரை பொக்கிஷங்கள் கோயிலில் பாதுகாக்கப்பட்டு மக்கள் நலப்பணிக்கும் கோயில் அறப்பணிக்கும் பயன்பட வேண்டும் என்ற பொதுவான கல்வெட்டு செய்தியை படித்து அறிந்தனர். எனவே ஏன் அப்படையெடுப்பில் கோயில் செல்வங்கள் எல்லாம் கொள்ளையடிக்கப்பட்டிருக்க கூடாது என்ற விஜயபாண்டியனின் சந்தேகம் ஹர்ஷவர்தனையும் தொற்றிக்கொண்டது. அதனால் கண்ணகி அம்மன் கோயிலின் தோற்றம், வரலாறு, மீனாட்சி தேவியார் கொடுத்த கொடையின் உண்மைத்தன்மை, முகலாய படையெடுப்பில் நடந்த கொலை கொள்ளை என்ற அனைத்தையும் ஒரு தனி குழு அமைத்து அலைசி ஆராய்ந்து ஒரு அறிக்கையை தயார் செய்தனர். அதில் புதையல் எங்கோ கோயிலில்தான் மறைந்திருக்க வேண்டும் என்பது உறுதியானது. அந்த அறிக்கையை பெற்றுக்கொண்ட விஜயபாண்டியனும் அடுத்த முறை புதையலோடு சந்திப்பதாக வாயெல்லாம் பல்லாக கூறி சென்றான். அன்று காலை விஜயபாண்டியனின் அறையை தாண்டி சென்ற ருத்ரேஷின் காதுகளில் விழுந்தது அண்ணனின் உரையாடல். கண்ணகி அம்மன் கோயில் வரலாறு என்ற ஒரு வார்த்தையில் தன் காதுகளை கூர்மையாக்கிய ருத்ரேஷ் ஒரு நிமிடம் அறைக்கு அருகில் தேங்கினான். விஜயபாண்டியனின் வாய்மொழியாக கோயில் கட்டுமான பணியை நிறுத்தியது, அம்மன் சிலைகள் மற்றும் சுற்று வட்டாரத்தில் உள்ள விக்கிரகங்களை கடத்தியது, இப்போது புதையல் வேட்டையில் இறங்கியது, அதற்காக கோயில் பற்றிய வரலாற்று அறிக்கையை ஹர்ஷவர்தன் மற்றும் அவன் கூட்டாளிகளிடமிருந்து பெற்றது வரை யாரோ நண்பனிடம் வாக்குமூலம் தந்து கொண்டிருந்தான். மேலும் அந்த அறிக்கையை நண்பனுக்கு வாட்ஸ்அப் செய்தவன், புதையல் மட்டும் கிடைக்கட்டும், எடுத்துட்டு மலேசியா சிங்கப்பூருக்கு கம்பி நீட்டிரணும், இப்பவே பாஸ்போர்ட் விசா ரெடி பண்ணிடு என்று சில கட்டளைகளை பிறப்பித்துவிட்டு அழைப்பை துண்டித்தான். அவன் அறையை விட்டு வெளியே வரும் அரவம் கேட்டதும் நல்ல பிள்ளையாக அப்போதுதான் அங்கு வந்தது போல பாவனை செய்தபடி அவனுடன் இணைந்து உணவு மேஜை நோக்கி நடந்தான் ருத்ரேஷ். உணவு உண்டபடி தனது கைபேசியில் ஏதோ ஒரு காணொளியில் மூழ்கிய விஜயபாண்டியனையே நோட்டம் விட்டு கொண்டிருந்தான் ருத்ரேஷ். அன்னை பரிமாறிய உணவை கொறித்து கொண்டே தமையன் கைபேசியில் பதிவிட்ட கடவு சொல்லை கண்டறிந்தான். உணவை முடித்துவிட்டு வெளியே செல்ல எத்தனித்த விஜயபாண்டியன் ஏதோ கோப்பு ஒன்றை தேடி தன் அறைக்கு சென்ற சந்தர்ப்பத்தை தனதாக்கிய ருத்ரேஷ் அவன் கைபேசி கடவு சொல்லை இயக்கி அந்த அறையின் PDF ஆவணத்தை கைப்பற்றி இருந்தான். இது எதுவும் அறியாத விஜயபாண்டியனும் ஒரே குறிக்கோளாக புதையலை மீட்கும் பணியை இயன்றவரை துரிதப்படுத்திக் கொண்டிருந்தான். ஆனால் வெளிவரப்போவது புதையல் மட்டுமா, இல்லை புதைந்து போன ரகசியங்களுமா என்ற கேள்விக்குத்தான் பதில் இல்லை.
கதையில் அடுத்து என்ன என்பதை தெரிந்து கொள்ள எங்களோடு இணைந்திடுங்கள். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம். நன்றி.